வணக்கம். பொதுவாக வினிகரை சமையல் மற்றும் ஊறுகாய் கெடாமல் பாதுகாக்க சேர்க்கப்படுவது மட்டும்தான் பலருக்கு தெரியும். ஆனால் நம் அன்றாட வாழ்க்கையில் வினிகரை எத்தனை வகைகளில் பயன்படுத்தலாம் என்பது தெரியுமா? வீடியோவை தவறாமல் பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பொடுகு தொல்லை இருப்பவர்கள் 1 டேபிள் ஸ்பூன் வினிகரை தண்ணீரில் கலந்து தலையில் தேய்த்து வைத்து சில நிமிடங்கள் கழித்து தலையை நன்றாக அலச வேண்டும். இது போன்ற அடிக்கடி செய்து வர பொடுகு தொல்லை போய்விடும். அடுத்ததா Vinegar ஒரு சிறந்த கண்டிஷனராக பயன்படுகிறது. ஷாம்பு போட்டு குளித்த பின் கெமிக்கல் நிறைந்த கண்டிஷனருக்கு பதிலாக Vinegar கலந்த நீரினால் அலசினால் முடி பட்டு போல் மின்னும். அதே போன்று உங்கள் சருமம் உலர்ந்த அல்லது வெடிப்புள்ள சருமமாக இருந்தால் வினிகரை தடவி வரும் பொழுது சருமம் மென்மையாக மாறிவிடும். மேலும் Vinegar கலந்த நீரில் கால் பாதம் மூழ்கும் வரை அரை மணி நேரம் வைத்திருந்து பின்பு நன்றாக கழுவினால் கால் விரல் நகங்களில் உள்ள அழுக்குகள் போய்விடும். நகங்கள் சொத்தையாக இருந்தாலும் சில நாட்களில் சரியாகிவிடும். அடுத்து உங்கள் வீட்டு கிச்சனில் எவர் சில்வர் கேஸ் அடுப்புகள், கண்ணாடி பொருட்கள் மற்றும் டைல்ஸ்கள் ஆகியவற்றில் Vinegar கலந்த நீரினால் சுத்தம் செய்யும் பொழுது அனைத்துமே பளிச்சென்று ஆகிவிடும். அடுத்ததா காய்கறிகள் மற்றும் கீரைகள் வாடி இருந்தால் அதை ஃப்ரெஷ்ஷாக மாற்ற வினிகரை பயன்படுத்தலாம். அதாவது 1 ஸ்பூன் Vinegar கலந்த நீரை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு அதில் கீரை மற்றும் காய்கறிகளை ஒரு 15 நிமிடம் ஊற வைத்து எடுக்க வேண்டும். இவ்வாறு எடுக்கும் பொழுது அவை ஃப்ரெஷ்ஷாக புதிது போல் காட்சியளிக்கும். அடுத்து முக்கியமாக சமையலறையில் உள்ள அலமாரியில் பூச்சி தொல்லை ஏற்படாமல் இருக்க Vinegar கலந்த நீரினால் வாரம் இருமுறை துடைத்து வரும்பொழுது பூச்சிகள் அந்த பக்கமே அண்டாது. அதே போன்று அலுமினிய குக்கரின் உட்புறம் கருப்பாக இருந்தால் சிறிது வினிகரை பூசி 15 நிமிடம் வைத்திருந்து பின்னர் சிறிது நீர் ஊற்றி கொதிக்கவிட்டால் குக்கரின் கறை நீங்கி பளிச்சென்று மாறிவிடும். மேலும் ஃப்ரிட்ஜில் உணவுப் பொருட்களை வைத்திருப்பதால் சில நேரங்களில் வாடை வீசக்கூடும். இதை தவிர்க்க 1 ஸ்பூன் Vinegar கலந்த நீரினால் துடைக்கும் பொழுது வாடை போய்விடும். மேலும் இறைச்சிகள், மீன் போன்றவற்றை கழுவும் பொழுது Vinegar சேர்த்து கழுவினால் வாடை அறவே இருக்காது. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய Nalam Pera சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.